அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். சித்திரை முழுநிலவு மாநாடு நடந்து முடிந்து 2 நாட்கள் நிறைவடைந்து விட்டன. 2 நாட்கள் நிறைவடைந்து விட்ட தருணத்திலும் கூட ஊடகங்கள் பல்வேறு செய்திகளை அடுக்கடுக்காக இந்த மாநாடு குறித்து இணையத்திலையும் அவர்களுடைய தொலைக்காட்சிகளிலுமே பதிவு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பல்வேறு உண்மையான விடயங்கள் என்பது மறைக்கப்பட்டிருக்கின்றது. அதனை செய்திகளாக வெளியிடுவதற்கு கூட ஊடகங்கள் மறுத்திருக்கிறார்கள். ஒரு இடத்துல ஒரு பசங்க வந்து பந்தை வச்சுட்டு ரோட்ல விளையாண்டுட்டு வராங்க. அது சரியான்னு கேட்டால் சரியில்லை, அது தவறு தான். அதை ஊடகங்கள் போடுது. மேலே வந்து வேன்ல பஸ்ல நின்றுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு வராங்க, அதை ஊடகங்கள் போடுது. அது சரியா அப்படின்னு கேட்டால் அது தவறு தான். இப்படி சில விஷயங்களை மட்டும் பெரிதுபடுத்தி போடக்கூடிய ஊடகங்கள் பல இடங்கள்ல, குறிப்பிட்டு சொல்லணும்னா மாநாட்டினுடைய திடல்ல எத்தனை பேர் காவல்துறையை பெருமளவுல பார்த்தீங்க? எத்தனை பேர் லைவ்ல இந்த பசங்க எங்கேயாவது சண்டை போட்டதை பார்த்தீங்க? ஒரு இடத்துல கூட சண்டை போட்டுக்க கிடையாது. காவல்துறை கிட்ட வம்பு பண்ண கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அக்னிப்படை வீரர்கள் என்று ஒரு பெரும் குழுவை உருவாக்கி அவர்கள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டார்கள். காவல்துறையினுடைய அதிகாரிகள் என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த மாநாட்டே எங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது, நாங்க பெருமளவுல எந்தவித ஒரு இடரும் இல்லாம இருந்தது பெரும் மகிழ்ச்சி. நாங்க எண்ணி கொண்டு வந்தது வேற, ஆனால் இப்படி திரும்பி கொண்டு போறது வேற. அவங்களே அவங்களுக்கான பாதுகாப்பை ஏற்படுத்திக்கிட்டாங்க, நாங்க அமைதியா நாற்காலியில உட்கார்ந்துக்கிட்டோம்னு சொன்னாங்க. இந்த உண்மை என்பது ஊடகத்தால் வெளிவரல. இரண்டாவது என்னன்னா, அவ்வளோ கூட்ட நெரிசல், 26 கிலோமீட்டர் எங்க சென்னையிலிருந்து, செங்கல்பட்டுலேருந்து, விழுப்புரத்திலேருந்து, திருவிடந்தையிலேருந்து, திருக்கழுக்குன்றத்திலிருந்து, திருப்போரூர்லேருந்து, ஜிஎஸ்டி ரோட்லேருந்து ஈசிஆர் முழுக்க ஃபுல் டிராஃபிக். அந்த டிராஃபிக்கு நடுவுலையும் 6க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸர்கள் அன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களாலும் வன்னி இளைஞர்களாலும் வழி அமர்த்த செய்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. இந்த உண்மை எந்த ஊடகத்திலும் இல்லை. அது மட்டும் கிடையாது, நம்முடைய இளைஞர்கள் மாநாட்டை முடித்து சேலம் நோக்கி போயிட்டு இருந்திருக்கிறாங்க. சேலத்திலிருந்து பசங்க வந்திருக்கிறாங்க. அப்போது புதுவை சுற்றுலாவுக்கு செல்வதற்காக கோயம்புத்தூர்லேருந்து ஒரு குடும்பம் வந்திருக்குது. ஒரு வேன்ல, மினி பேருந்துல ஒரு 20 பேர் கொண்டவங்க வந்திருக்கிறாங்க. அந்த வேன் அப்படிங்கிறது ஆத்தூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் விபத்துக்குள்ளாகுது. பல பேரும் அதை பார்த்து கடந்து போறாங்க. வேனு குப்புற கிடக்குது போய் பள்ளத்துல. இங்கேருந்து சென்ற இளைஞர்கள் அவர்களுடைய வாகனத்தை நிறுத்தி அந்த விபத்துக்குள்ளான குடும்பத்தினரை மீட்டு இவர்கள் வந்த வாகனத்துல ஆத்தூர் மருத்துவமனைக்கு அனுப்பி அவங்களுக்கு தேவையான சிகிச்சை அளிப்பதற்கான அத்துணை முயற்சிகளும் எடுத்து உறுதுணையாக இருந்திருக்கிறாங்க. இதை ஒரு ஊடகமும் பேசல. அது மட்டும் கிடையாது, தங்களுக்கு வந்து போய் மாநாட்டு திடலுக்கு போறோமோ இல்லை எந்த பிரச்சனையும் எந்த இடத்துலையும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு இடத்தில் கூட ஒரு சிறு அசம்பாவித செயலை முன்னெடுக்கல. இதை ஒரு ஊடகமும் பேசல. இப்பேற்பட்ட பல்வேறு உண்மைகளை இந்த ஊடகங்கள் மறுத்திருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, சில இடங்கள்ல இப்ப பசங்க ஒரு கோபத்தின் மிகுதியாக ஒன்று செஞ்சாங்கன்னா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேரடியாக சென்று, பா கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா, பெருமளவுல எந்த பிரச்சனையுமே கிடையாது, சின்ன சின்ன இடத்துல ஒரு சின்ன சச்சரவு வந்துடா கூட அன்புமணி ராமதாஸ் அவர்களே நேரடியாக போயிட்டு அதெல்லாம் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த பசங்களை நல்வழிப்படுத்திய அந்த தருணத்தை பத்தி ஒரு ஊடகமும் அந்த உண்மை குறித்து பேசல. எல்லா ஊடகமும் என்ன நினைச்சது, எல்லா இடத்துலையும் கலவரம் நடக்கும், அதை வச்சு விவாதம் பண்ணலாம், இதை வச்சு தேர்தலுக்கு தேவையில்லாத ஒரு சித்தரிப்புகளை உருவாக்கலாம் நினைச்சது. ஆனா எல்லாவற்றையும் மீறி எந்தவித ஒரு அசம்பாவிதமும் நடக்காத ஒரு மாநாடாக நடந்தேறியதுல இதை பத்தி எந்த ஊடகமாவது பேசிச்சா? கலவரம் இல்லாத ஒரு மாநாடு, பிரச்சனைகள் இல்லாத ஒரு மாநாடு, வழக்கு இல்லாத ஒரு மாநாடு என்று ஏதாவது ஒரு தலைப்பிட்டு பேசினாங்களா அப்படின்னா ஒண்ணு கிடையாது. ஊடகங்கள் அவர்களுடைய அந்த தன்மையை இழந்து பல நாளாயிடுச்சு, உண்மைத்தன்மை இழந்து. இன்னைக்கு திமுகவினுடைய IT wing எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நிகராக திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறதா அந்த ஊடகங்களுடைய செயலா மாறி இருக்குது. நடந்து முடிந்த மாநாடு குறித்த உண்மைத்தன்மை செய்திகளை ஊடகங்கள் வெளிக்கொண்டு வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதை விடுத்து இல்லாத ஒன்றை இருக்கிறது போல உருவாக்கி புனைந்து கட்டுக்கதைகளை உருவாக்கி பிம்பத்தை உருவாக்கி ஒரு தேவையற்ற செய்திகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. இந்த மாநாடு ஒரு மாற்றமாக அமைந்திருக்கின்றது. இந்த மாற்றம் 26இல் மிகப்பெரிய முன்னேற்றமாக மாறட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.